أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பிள்ளைகள் விஷயத்தில் நம் அனைவருக்கும் ஒரே மாதிரியான ஒரு கருத்து இருக்கிறது. நன்றாக படிக்க வேண்டும். யாராக இருந்தாலும் இந்த வட்டத்துக்குள்ளே தான் சிந்திப்பாங்க. நம் பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டும், நல்ல ஒரு பட்டதாரியாக ஆக வேண்டும், நல்ல ஒரு வேலை கிடைக்க வேண்டும், கை நிறைய சம்பாதிக்க வேண்டும், நல்ல வீடு வாசல் என்று நல்ல வசதியாக வாழ வேண்டும். இதுதான் ஒவ்வொரு பெற்றோருக்கும் தனது பிள்ளைகள் பற்றியான ஒரு சிந்தனையாக இருக்கிறது. இந்த சிந்தனை அவர்களுக்கு ஒரு முயற்சியை அதற்கு செய்யும் போது அந்த பிள்ளைகளும் ஓரளவுக்கு அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். அந்த பிள்ளைகள் நல்ல ஒரு வேலையில் நல்ல ஒரு சம்பாத்தியத்தில் இருக்கும்போது இந்த பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு வேறு மாதிரியாக மாறக்கூடிய ஒரு நிலைமையை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆரம்பத்தில் நம் பிள்ளைகள் மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்பை பெற வேண்டும், கல்வி அறிவை பெற வேண்டும் என்று முனைப்புடன் செயல்பட்ட அந்த பெற்றோர்கள் பிற்காலத்தில் இந்த பிள்ளை நமக்கு கட்டுப்படவில்லையே, நம்மளை உதாசீனப்படுத்துகிறானே, கண்டுகொள்ளவில்லையே, நமக்கு தேவையானவில்லை செய்யவில்லையே என்பது மாதிரியான ஒரு சிந்தனைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையை பொதுவாக சமுதாயத்தில் பார்க்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி ஏற்பட்டு விடுகிறது. ஆரம்பத்தில் பிள்ளைகளுடைய உயர்வுக்கு சிந்தித்த அதே பெற்றோர் அதே பெற்றோர் வயதான பிறகு எனது பிள்ளை என்னை கவனிக்கவில்லையே என்ற ஒரு நிலைமைக்கு இயங்கக்கூடிய ஒரு நிலையை நாம் சமுதாயத்தில் பார்க்கிறோம். பெரும்பாலானவர்கள் இப்படி ஒரு நிலையை எட்டுகிறார்கள், இதை நாம் காண முடிகிறது. அப்ப இந்த நிலை என்பது ஒரு பெற்றோராக இருப்பவர்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த ஒரு வெற்றியை தரவில்லை, மாறாக அவர்கள் புறக்கணிக்கப்பட்டு அவர்கள் கஷ்டப்படுத்தப்பட்ட ஒரு நிலையிலேயே அவர்கள் இறுதி காலத்தை எதிர்கொள்கின்றனர் என்கின்ற ஒரு நிலையைத்தான் தருகிறது என்பதை நாம் அடிப்படையாக பார்க்க முடிகிறது. அப்ப இந்த நிலை வந்து ஒரு நல்ல நிலை இல்லை. ஒரு பிள்ளைகள் விஷயத்தில் எந்த மாதிரியான ஒரு எண்ணங்களை நாம் வெளிப்படுத்தினோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளிடமிருந்து நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்க முடியும் என்பதில் நாம் ஒரு கவனம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இன்றைய சமுதாய சூழ்நிலை என்பது ஒரு ஒரு அவசர ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் தான் எப்படி நடக்க வேண்டும், தான் எப்படி வெற்றி பெற வேண்டும், இந்த சூழ்நிலை நம்ம எப்படி வசதியாக வாழ வேண்டும், அடுத்தவர்களை பற்றி எந்த கவலையும் எனக்கு இல்லை, நான் எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும், எனது மனைவி மக்கள் எனது பிள்ளைகள் எப்படி சந்தோஷமாக வாழ வேண்டும், இந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் செயல்படக்கூடிய ஒரு நிலைதான் இந்த அவசர ஒரு காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த நிலையில அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் என்பது இந்த உலகத்தை மையப்படுத்தியதாக ஆக்கப்பட்டிருக்கிறது. விரும்பியோ விரும்பாமலோ இந்த உலகத்துல மற்ற மக்களோடு போட்டி போகக்கூடிய அளவுக்குத்தான் அவர்கள் சிந்தித்து வளர்கிறார்கள் அல்லது அதற்கு ஊக்குவிக்கப்படுகிறார்கள் என்ற ஒரு நிலையில பெற்றோராக இருக்கக்கூடியவர்களுடைய எண்ணங்கள் பெரும்பாலானவற்றை அவர்களால் நிறைவேற்ற முடியவில்லை என்ற ஒரு நிலை இயற்கையாகவே கூட ஏற்பட்டு விடுகிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. இது யாரையும் குறை சொல்லி என் பிள்ளை என்ன கவனிக்கவில்லை என்று சொன்னா அவர்கள் விஷயத்துல அவர்கள் பார்வையில அவர்களுக்கு அதை நியாயப்படுத்தக்கூடிய ஆயிரம் காரணங்கள் இருக்கும். இந்த சூழ்நிலையில நான் எப்படி நான் இவர்களை கவனிப்பேன், எனது பிள்ளை இப்படி இருக்குது, எனது மனைவி இப்படி இருக்கிறாங்க, நான் இங்கே இருக்கிறேன், என் வாழ்க்கை சூழ்நிலை இப்படி இருக்கு, இந்த சூழல்ல நான் எப்படி அவர்களை கவனிக்க முடியும் என்கிற மாதிரி ஒவ்வொருவரும் அவர்களுடைய நியாயங்களை பேசக்கூடிய ஒரு நிலைதான் ஏற்படுகிறதே தவிர தனது கடமைகளை மன மறந்தவர்களாகத்தான் இந்த உலக வாழ்க்கை என்பது பரபரப்பாக இயங்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன என்று சொன்னால் சரியான கல்வி அறிவை பெறாத ஒரு நிலைதான் இதற்கு அடிப்படையான ஒரு விஷயமாக இருக்கிறது. பெற்றோராக இருக்கக்கூடியவர்கள் நமது பிள்ளைக்கு எந்த மாதிரியான கல்வியை நாம் தேர்வு செய்கிறோம் என்பதை நாம் அடிப்படையாக கவனிக்கிறோம். இந்த உலக கல்விகள் என்பது நாம் அதை தேடக்கூடியதாக இருக்கிறது. பின்னணியில என்ன இருக்குதுன்னு பார்த்தா நல்ல செல்வத்தை பெற வேண்டும், நல்ல வசதியாக வாழ வேண்டும், நல்ல வேலை வாய்ப்பு இருக்க வேண்டும், எல்லாத்த விடையும் என் பிள்ளை தான் நிறைய சம்பாதிக்கணும். இது எல்லாரும் மனசுல இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. எல்லாத்த விடையும் நான் தான் என் பிள்ளை தான் அப்படின்னு சொல்லி இந்த உலக வாழ்க்கைக்கு மையப்படுத்திய அந்த கல்வியை அடிப்படையாக நாம் ஏற்றுக்கொண்ட ஒரு நிலையில அதன் பின்னாலேயே செல்லக்கூடிய ஒரு நிலையில இந்த மாதிரியான நிர்பந்தம் என்பது பிள்ளைகளுக்கு ஏற்பட்டு விடுகிறது. பிள்ளைகள் பள்ளி கல்வி அறிவு பெற்றவர்களாக வளர்ந்தாலும் கூட அவர்களுடைய அடிப்படை கல்வி விஷயங்களை மறந்தவர்களாக, பெற்றோர்களை கவனிக்கக்கூடிய ஒரு நிலையில அவர்களுடைய செயல்திறன் பொருந்தியவர்களாக இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை நாம் காண முடிகிறது. அப்போ உலக கல்வி எப்படி போதிக்கப்படுகிறது என்று பார்த்தீர்கள் சொன்னா, ஒவ்வொருவரும் அவர்களுடைய சுயநலத்தை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு நிலைதான் அந்த உலக கல்வியில் போதிக்கப்படுகிறது. பெற்றோர்களை கவனிக்க வேண்டும், பெற்றோர்களுக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும், இந்த உலகத்துக்கு நீ செய்ய வேண்டிய கடமையை செய்ய வேண்டும் வேண்டுமெல்லாம் எந்த உலக கல்வியும் போதித்த மாதிரியான ஒரு நிலையை நாம் பார்க்கவில்லை. இதுக்கு பாடம் யாராவது நடத்துறாங்களா அப்படின்னு சொன்னா எந்த கல்வி நிறுவனங்களும் இந்த மாதிரியான பாடங்களை நடத்துவதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் அவங்கவுங்க புரிஞ்சு அவங்களுடைய செயல்பாட்டின் அடிப்படையில் ஒருவர் வித்தியாசமாக யோசிச்சு நமது பெற்றோர்களை நாம தானே கவனிக்கணும் என்கின்ற மாதிரியான சிந்தனையில் செயல்பட்டாலே தவிர இந்த உலக கல்வியில் அவர்களுக்கு போதிக்கப்பட்ட ஒரு ஒழுக்கம் என்பது இல்லை என்பதை தான் நாம் தெளிவாக பார்க்க முடிகிறது. உலகத்துல எப்படி போட்டி போடலாம், எப்படி நல்ல மேற்படிப்பு படிக்கலாம், இந்த படிப்பு படிச்சா எவ்வளவு சம்பளம், இந்த படிப்பு படிச்சா எந்த நாட்டுல உனக்கு வேலை கிடைக்கும், எந்த நாட்டுல எவ்வளவு பெரிய சம்பளத்தை நீங்க அடையலாம், இதுதான் கற்றுத் தருகிறார்கள் தவிர அந்த பொருளாதாரங்கள் எப்படி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்கின்ற ஒரு நிலையை காட்டித்தரக்கூடிய ஒரு கல்வியாக உலக கல்வி இல்லை. அப்போ பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு நமக்கு மிக முக்கியமான கடமை இருக்கிறது. நமது பிள்ளைகள் நமக்கு பயன் தர வேண்டும். ஒவ்வொருவர்களுக்கும் மறைமுகமான எதிர்பார்ப்பு இதுதான். நம்ம இந்த ஆசை வைக்கிறோம், என் பிள்ளை நல்லா படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு பெற வேண்டும், நல்லா சம்பாதிக்கணும், வீடு வாசல்லாம் அவருக்கு வேண்டும், சொந்த வீடு வேண்டும், சொந்த கார் வேண்டும், எல்லாம் வேண்டும். எல்லாம் நம்ம பிள்ளை நம்மளை பார்க்கணுங்கிற அந்த அடிப்படையான மறைமுக சிந்தனையிலிருந்து தான் இதெல்லாம் ஏற்படுகிறது. அப்ப நம்ம பிள்ளை நம்ம கவனிக்கவில்லை என்கின்ற ஒரு நிலையில மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அங்கே ஏற்படுத்துகிறது என்று சொன்னால், இதற்கு நாம் அடிப்படையாக நாம் ஒரு காரணியாக இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு பெற்றோரும் மறந்துவிடக்கூடாது. நமது பிள்ளைகள் உலகத்தில் மட்டும் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் செயல்படுவதை காட்டிலும், என் பிள்ளைகள் இந்த உரு இந்த உலகத்திலும் வெற்றி பெற வேண்டும், மறுமையிலும் வெற்றி பெற வேண்டும், அதற்குண்டான ஒரு கல்விகளையும் நான் சேர்த்து என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற மாதிரியான ஒரு சிந்தனை ஓட்டம் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சிந்தனை ஓட்டம் என்பது நமது பிள்ளைகளுக்கு இந்த உலக கல்வியையும் அது தேவைதானே. உலக கல்வியிலே நம்ம உலகத்துல வாழ்கின்ற காரணத்தினால் அது சம்பந்தமான ஒரு கல்வியும் நமக்கு தேவைப்படுகிறது. அதே நேரத்துல மறுமைதான் நமக்கு நிரந்தரமான ஒரு உலகமாக இருக்கிறது. அந்த மறுமையில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிந்தனையை தரக்கூடிய அந்த கல்வி அறிவும் நமக்கு தேவை என்ற ஒரு சிந்தனையில் ஒவ்வொரு பெற்றோர்களும் தனது பிள்ளைகளுக்கு கல்வி அறிவை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனையில் செயல்பட்டால் மட்டும்தான் அந்த பெற்றோருடைய உண்மையான நோக்கம் வந்து நிறைவேறக்கூடியதாக இருக்கும். என் பிள்ளைகள் எனக்கு பயன்பட வேண்டும், இதுதான் அடிப்படையான நோக்கம். என் பிள்ளைகள் என்னை பார்க்க வேண்டும், இதுதான் அடிப்படையான நோக்கம். என் பிள்ளைகள் நான் விழும்போது, நான் வயசான காலத்தில் நோய் இரும்போது அவர்கள் என்னை கவனிக்க வேண்டும், இதுதான் அடிப்படையான நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலக கல்வியோடு மார்க்க கல்வியும் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையான புரிதல் நமக்கு இருக்க வேண்டும். இந்த புரிதலில் நீங்கள் வெற்றி பெற்றால் மட்டும்தான் நமது பிள்ளைகள் நமக்கு பயன்படத்தக்க ஒரு அறிவை பெறுவார்கள். இந்த புரிதலில் நாம் வெற்றி பெறவில்லை என்று சொன்னால் நமது பிள்ளைகள் நமக்கு பயன்படத்தக்க விதத்தில் இருக்க மாட்டார்கள். வயதான நேரத்தில் புலம்பக்கூடியவர்களாக நாம் இருப்போம். நான் இவனை எப்படி வளர்த்தேன், எப்படி நான் இவனை கண்ணு போல காத்தேன், இவனுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்தேன், தேவையான இவனை கல்வியை எவ்வளவு நான் செலவழித்தேன், ஆனா என்னை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறானு சொல்லி ஒரு புலம்பக்கூடிய ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம் என்று சொன்னால் அடிப்படையாக அவனுக்கு தேவையான கல்வியை நாம் கொடுக்கவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன மாதிரியான கல்வி அவனுக்கு அடிப்படையாக தேவைப்படுகிறது என்று சொன்னால் மறுமையை மையப்படுத்திய ஒரு கல்வி, மார்க்க கல்வி என்பது அடிப்படையாக தேவை இருக்கிறது. இந்த மார்க்க கல்வியை அடிப்படையாக நாம் கொடுக்கும் போது அதனோடு சேர்ந்து இந்த உலக கல்வியும் அவன் படித்துக் கொண்டான் என்று சொன்னால் அப்போதுதான் அவனுடைய பெற்றோர்களுடைய தேவையை புரிந்து அவன் செயல்படக்கூடியவனாக இருப்பான். அந்த பெற்றோர்கள் வயதான முதியவர்களாக ஆகிவிடும் போது அவர்களை நாம் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அவனுக்கு எப்போது ஏற்படும் என்று சொன்னால் இந்த உலக கல்வியோடு இந்த மார்க்க கல்வியும் சேர்ந்த ஒரு கல்வியை அவன் பெறும்போதுதான் அவனுடைய சிந்தனை என்பது பெற்றோருக்கும் இந்த சமுதாயத்திற்கும் பயன்படத்தக்க ஒரு நிலையை நாம் அடைய வேண்டும். இந்த சுயநல விளம்பரத்துக்காக வாழக்கூடிய அந்த நிலையில் நமக்கு எந்த நன்மையும் இல்லை. மறுமைக்காக வாழக்கூடிய பொதுநல அந்த வாழ்க்கையில் தான் நமக்கு ஏராளமான நன்மை இருக்கிறது என்று அவன் புரிந்து செயலாற்றக்கூடியவனாக இருப்பான். இந்த உலக வாழ்க்கை என்பது இது மறுமை வாழ்க்கையை மையப்படுத்தியது. ஒவ்வொரு மூமின்களுக்கும் ஒவ்வொரு மூமின்களுக்கும் இந்த உலக வாழ்க்கை எதை மையப்படுத்தியதுன்னு சொன்னா இந்த உலகத்தோடு முடிஞ்சு போற விஷயம்லாம் கிடையாது. அது மறுமை வாழ்க்கையை மையப்படுத்தியது. வல் ஆகிரத்து ஹைரு வாபுக்கா, அதுதான் உண்மையானது நிலையானது என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அப்போ மறுமை வாழ்க்கையை மையப்படுத்திய அந்த வாழ்க்கைக்கு நம்மோடு சேர்ந்து நமது பிள்ளைகளையும் நாம் தயார்படுத்தக்கூடிய ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். மார்க்க கல்வியை அளிக்கும் போதுதான் அது இந்த இரண்டு உலக வாழ்க்கை அந்த மறுமை வாழ்க்கையை பேலன்ஸ் செய்யக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை முறையை நமக்கு தருகிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருப்பதிலும் மக்களுக்கு பயனளிப்பவற்றை கொண்டு செல்லும் கப்பல்களிலும் வானிலிருந்து அல்லாஹ் மலையை இறக்கி அதன் மூலம் பூமியை அது இறந்த பின்பு உயிர்ப்பிப்பதிலும் அதில் அனைத்து உயிரினங்களையும் பரவ செய்திருப்பதிலும் காற்றுக்கள் மாறி மாறி வீச செய்வதிலும் வானத்துக்கும் பூமிக்கும் இடையில் கட்டுப்படுத்தப்பட்ட மேகத்திலும் சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு சான்றுகள் இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஒரு மனிதன் அல்லது ஒரு மாணவன், ஒரு சிறுவன் மார்க்க கல்வியை கற்கிறான். மார்க்க கல்வியை கற்கிறான் என்று சொன்னால் அது உண்மையிலே இந்த உலகத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வானத்துக்கும் பூமிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, மார்க்கத்துக்கும் மறுமைக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கையெல்லாம் கிடையாது. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த வசனமானது, நீங்கள் அனைத்து விதமான அறிவையும் பெறுங்கள், எல்லா விதமான கல்வியையும் நீங்கள் கல்லுங்கள். அல்லாஹ் எல்லாத்தையும் படைச்சு வச்சிருக்கிறான், இதுல சான்றுகள் இருக்கிறது. ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்றான். எப்படி சொல்றான்? வானங்கள் மற்றும் பூமியை படைத்திருப்பதிலும் இரவு பகல் மாறி மாறி வந்து கொண்டிருக்கிறதிலும் ஒரு சான்று இருக்குன்னு நல்லா சொல்றான். ஒரு மனுஷன் சிந்திக்கிறான், இரவு பகல் எப்படி வருகிறது என்று சொன்னால் அவன் சிந்திக்கும் போது அதில் ஒரு கல்வி அறிவு வெளிப்படுகிறது. அதை தேடும் போது அவனுக்கு இந்த உலகத்துடைய அறிவு வெளிப்படுகிறது. இரவு பகல் வெளியே வருதுன்னு சொன்னா சூரியன் வந்து பூமியை சூரியனை வந்து பூமி சுத்தும் போதுதான் இது சாத்தியம். அப்போ இந்த இந்த கல்வி அறிவு நம்ம உலக கல்வியை மையப்படுத்தியது தானே. இது வந்து ஒரு மறுமைக்குண்டான ஒரு கல்வி அறிவு இல்லை. அல்லாஹ் சான்றுகள் இருக்கிறது என்று சொன்னாலும் இது இந்த உலக கல்வியை மையப்படுத்தியதுதான், இதுல படி என்று சொல்லி அல்லாஹ் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இதுல பார்க்கிறோம். காற்றுகள் மாறி மாறி வீசுது. எப்படி வீசுது? கால சூழ்நிலைகள் மாறுகிறது, பருவநிலை மாறுகிறது. வானிலை படி, அதே மாதிரி வானிலை வானிலை அதையும் நீ படி என்பதை மையப்படுத்திய ஒரு விஷயமா தான் இந்த வசனங்கள் இருக்கிறது. கடல்ல வந்து கப்பல் எப்படி இவ்வளவு பெரிய ஒரு சுமையை சுமந்து கொண்டு தண்ணில மூழ்காம அது போகுது. மூழ்காம இருக்கிறதுன்னு சொன்னா அதனுடைய விஷயங்கள் என்ன, அதனுடைய அந்த அந்த விஷயங்களை அதனுடைய நாலேஜை நீ பெற வேண்டும், கல்வி அறிவை பெற வேண்டும் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு நிலைமை பார்க்கிறோம். அப்ப இந்த அறிவை, மார்க்க அறிவை பெற்ற ஒருவன் இறைவனுடைய ஒரு விஷயத்தை, அந்தஸ்தை அல்லாஹ் இதை எப்படி படைத்திருக்கிறான், ஒவ்வொன்றிலும் நுணுக்கமான ஒரு அறிவை வெளிப்படுத்துகிறானே என்ற ஒரு சிந்தனையை பெற்றவன் அவன் இறையச்சத்தை பெறுவானா, அதுக்கு மாற்றமாக இருப்பானா?
கண்டிப்பாக அடிப்படையாக அவன் இறையச்சத்தை பெறுவான். ஏன்னு சொன்னா இந்த உலகம் எல்லாமே ஒரு திட்டமிட்ட அளவுகோலில் அல்லாஹ் படைத்து வைத்திருக்கிறான். நிச்சயமாக அல்லாஹை நம்புவதற்கு இது பெரிய ஒரு ஆதாரமாக இருக்கிறது. அதை கண் கணக்கச்சிதமாக அல்லாஹ் அதை படைத்து வைத்திருக்கிறான். வானங்களை எப்படி உயர்த்தி இருக்கிறான், பூமியை எப்படி படைத்து வைத்திருக்கிறான், அதுல பருவநிலைகள் எப்படி இருக்கிறது, அதுல உயிரினங்கள் எப்படி பரவ விட்டிருக்கிறான், இதையெல்லாம் ஒவ்வொன்றையும் சிந்தித்து அவன் இந்த மார்க்க கல்வி, இது மார்க்க கல்வி தான், இந்த கல்வியை சிந்தித்து உலக கல்வியை தேடிக்கொண்டான் என்று சொன்னால் நிச்சயமாக அவனுக்கு இறையச்சம் வெளிப்படும். ஒருவனுக்கு இறையச்சம் வெளிப்படுகிறது, மறுமை சிந்தனை வெளிப்படுகிறது என்று சொன்னால் அவன் பெற்றோரை கவனிக்காம இருப்பானா? நிச்சயமாக அல்லாஹ் அதை பற்றி திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உனது பெற்றோருக்கு நல்லுதவி செய்யுமாறு மனிதருக்கு நாம் வலியுறுத்தினோம். அவருடைய தாய் பலவீனத்துக்கு மேல் பலவீனப்பட்டவளாக அதை அவனை சுமந்தால் இரண்டு வருடம் பாலூட்டும் காலங்கள் அவள் அதை பாலூட்டினால் அவனுக்கு எனக்கு நன்றி செலுத்து, உனது பெற்றோருக்கு நன்றி செலுத்து, அவர்களை பார்த்து சீன் கூட ஒரு வார்த்தையை நீ மொழிந்து விடாதே. இதெல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஒழுக்க ரீதியாக சொல்லக்கூடிய ஒரு பயிற்சி, ஒரு கல்வி அறிவு, மார்க்க கல்வி அறிவு. இதை பெற்றவன் தனது பெற்றோரை கைவிடுவானா? அப்ப இதை மாதிரியான ஒரு சிந்தனையை நம்ம பெற வேண்டும். அடிப்படையான ஒரு கல்வியை நம்ம பிள்ளைகளுக்கு கொடுத்தோமா? அடிப்படையான கல்வியை பிள்ளைகளுக்கு கொடுக்கும் போதுதான் அந்த பிள்ளைகள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கும். எனக்கு சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு கேடு என்னன்னு சொன்னா, என் பிள்ளைகள் என்ன கவனிக்க முடியலையே, காரணமாகவும் இருக்கலாம், உண்மையான காரணமாக இருக்கலாம், பல சூழ்நிலையாகவும் இருக்கலாம். ஆனா உண்மையிலேயே கவனிக்க முடியாத, கவனிக்காமல், பெற்றோரை பற்றி எந்த கவனமும் இல்லாமல், சிந்தனையும் இல்லாமல் அவர்கள் உண்டு அவர்கள் வாழ்க்கை உண்டு செயல்படக்கூடிய சுயநல பிள்ளைகளாகவும் இருக்கலாம். அப்ப அந்த மாதிரியான நிலையில அவர்களுக்கு அடிப்படை கல்வி இல்லாததுதான் காரணமாக இருக்கிறது. மார்க்க கல்வி அவர்களுக்கு இருக்குமேயானால், இறையச்சம் இருக்குமேயானால் நிச்சயமாக இந்த உலகத்தில் அவர்கள் செய்ய வேண்டிய அந்த காரியங்களை செய்வார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அல்லாஹ்வை வணங்குங்கள், அவனுக்கு எதையும் இணையாக ஆக்காதீர்கள். பெற்றோர், உறவினர், அனாதைகள், ஏழைகள், உறவினரான அண்டை வீட்டார், அந்நியரான அண்டை வீட்டார், உடன் இருக்கும் நண்பர்கள், வழிபோக்கர்கள், உங்களில் அடிமைகள் ஆகியோருக்கு நன்மையை நீங்கள் செய்யுங்கள். இந்த அறிவை பெற்ற ஒருவன், இந்த கல்வியை பெற்ற ஒருவன் அவன் என்ன விதமான கல்வி உலக கல்வியை அடைந்திருக்கட்டுமே, எவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு போயிருக்கட்டுமே, எவ்வளவு சம்பாத்தியத்தை சம்பாதித்திருக்கட்டுமே, அவனுடைய வாழ்க்கையுடைய நடத்துவதுடைய விதம் எப்படி இருக்கும்? அவனுக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கும், அவனுடைய சமுதாயத்துக்கும் பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏன் இருக்கும்? அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், நீங்கள் பெற்றோரை, உறவினரை, அனாதைகளை, ஏழைகளை, உறவினரான அண்டை வீட்டார்களை, அந்நியரான அண்டை வீட்டார்களை, உடன் இருக்கும் நண்பர்களை. இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா நண்பர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரம் என்பது அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. யாருக்கிட்ட அதிகமாக துரோகம் செய்யறான்? நண்பனுக்கு துரோகம் செய்யறான். ஒரு காலத்துல நண்பன் தான் உயிர் நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையெல்லாம் மாறி எனக்கு என்ன உயிர் நண்பன், பணம் தான் எனக்கு பெருசு, உலக வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு சொல்லி நண்பர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய ஒரு நிலையெல்லாம் ஏன் ஏற்படுகிறது? இறையச்சம் இல்லாததுனால தான் ஏற்படுகிறது. மார்க்க அறிவு, கல்வி அறிவு இல்லாததான் ஏற்படுகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அகந்தையும் கர்வமையும் கொண்ட எவரையும் அல்லாஹ் வந்து நேசிப்பதே கிடையாது. அப்ப இந்த அறிவை எல்லாம் பெறக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகளை நாம் பயன்படுத்த வேண்டும். நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா, பிள்ளைகளை சின்ன வயசுலேயே கான்வென்ட்ல சேர்க்கிறோம், அதுக்கப்புறம் மனப்பாடம் செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல மற்ற மக்கள் எதை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்கம். அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்க? ஒரு காஃபிருக்கு இந்த உலகம் சொர்க்கம், மூமினுக்கு இந்த உலகம் என்னது? சிறைச்சாலை. ஒரு கட்டுப்பாடுதல்ல உள்ளதான் நம்ம வாழ முடியும். இந்த கட்டுப்பாடுகள் நமக்கு இருக்கிறது உலகத்துல. அப்போ கட்டுப்பாடோடு வாழக்கூடிய நாம் காஃபிருடைய நிலைக்கு முற்றிலும் ஆசைப்பட்டவர்களாக இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு நடுத்தரமான சமுதாயம், அப்ப நடுத்தரமான சமுதாயம் நடுத்தரமாகத்தான் எல்லா விஷயத்தையும் யோசிக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான உலகத்தையே மையப்படுத்திய ஒரு ஓட்டத்தில் இணைத்து விடக்கூடிய வேலையை நாம் செய்ததுனாலதான் பெற்றோர்கள் முதுமையில் ஆதரவின்றி கஷ்டப்படக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த உலகத்தோடு மறுமையும் சேர்ந்த ஒரு கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நாம் தேடி தேடி பிடிக்க வேண்டும். எங்கே இருக்கிறது மார்க்க கல்வி? உலக கல்விக்கு நீங்க தேடி படிக்கிறீங்களா இல்லையா? இந்த கான்வென்ட்ல போனா சூப்பரா படிப்பு இருக்கும், இந்த ஸ்கூலுக்கு போனா நல்லா இருக்கும், இந்த படிப்பை படிச்சா என் புள்ள வந்து இதுல வந்து சிறந்து விளங்குவான்னு சொல்லி தேடி தேடி போறீங்களா இல்லையா? இதே தேடுதல் என்பது மார்க்கத்தை போதிக்கின்ற கல்வி நிறுவனங்களுக்கு தேடி தேடி நம்ம போக வேண்டும். ஒரு லெவலுக்கு போனா உங்க பேச்ச உங்க பிள்ளைங்க கேட்காது. நீங்க எது வரைக்கும் உங்க பிள்ளைகளை வழி நடத்த முடியும்னு சொன்னா அதோடைய இளமை பருவத்துல தான் வழிநடத்த முடியும். அந்த இளமை பருவத்துல இந்த மார்க்க கல்வி எங்கெல்லாம் வழங்கப்படுகிறதோ உங்க வீட்டுக்கு அருகாமையில் நடத்தப்படும், மதரசாக்கள் நடத்தப்படும். நீங்க அதை கவனிக்காத மாதிரி இருப்பீர்கள். நீங்கள் கவனிக்காமல் இருக்கின்ற ஒரு நிலையுடைய வெளிப்பாடு எப்போ உங்களுக்கு தெரியும்னு சொன்னா, அந்த பிள்ளைகள் நம்மளை கைவிடும் பொழுது நமக்கு தெரியும், என் பிள்ளைகள் இப்படி என்னை கைவிட்டு விட்டது. ஏன் கைவிட்டு விட்டா? மார்க்க அறிவு இல்லை.
அல்லாஹ் பற்றிய சிந்தனை இல்லை, இறையச்சத்தை பற்றிய சிந்தனை இல்லை. அப்ப மார்க்க கல்வியை கல்வியை நாம் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் வந்து புறக்கணித்தோம். நாம் தான் புறக்கணித்தோம். வீடு பக்கத்துல மதரசா இருக்குது, கட்டுப்படும் நிலையில் உள்ள அந்த வாய்ப்பு உள்ள நேரத்தில் அந்த பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்புவது கிடையாது. என் பிள்ளையை நான் பயங்கரமா வளர்த்துருவேன், ஒவ்வொருத்தரும் நினைச்சிட்டு இருக்கிய, என் பிள்ளை என் சொல்ல மீற மாட்டான், என் பிள்ளை எனக்கு கட்டுப்படுவான், எல்லாம் கரெக்டு. நீங்க விழும்போது கட்டுப்படுவானா? நீங்க இல்லாத போது கட்டுப்படுவானா? நீங்க நோய் இருக்கும் போது கட்டு உங்களுக்கு உதவி செய்வானா? உங்க பாக்கெட்ல இருக்கும்போது கட்டுப்படுறதுங்கிறது வேற. நீங்க இல்லாத போது, நீங்கள் உங்களுடைய ஒரு நல்ல நிலையை இழக்கும் போது, நீங்கள் நோயிற்றிருக்கும் போது, சமுதாயத்தினால் செயல்படாத ஒரு நிலைக்கு தள்ளாடும் போது அந்த பிள்ளை நம்மளை தாங்கி பிடிப்பானா என்று கேட்டால், மார்க்க அறிவு இருக்கின்ற இறையச்சம் உள்ள மக்கள் மட்டும்தான் இந்த நிலையை சரியாக பேலன்ஸ் செய்வார்கள், பெற்றோரை நல்ல ஒரு நிலையில் காப்பாற்றுவார்கள் என்ற ஒரு நிலைக்கு நம்ம அந்த விஷயத்தை நம்ம உலகத்துல பார்க்கிறோம். அப்ப மார்க்க கல்வி நம்ம வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மதரசாக்களில் நமது பிள்ளைகளை சேர்த்து விடுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு நமது முயற்சி கடுமையாக இருக்க வேண்டும். அதன் முயற்சி கடுமையாக, ஸ்ட்ரிக்டாக, கண்டிப்பாக இருக்கும்போது இந்த மார்க்க கல்வியோடு இந்த உலக கல்வியும் அவன் கற்றுவிட்டான் என்று சொன்னால் நமது எதிர்பார்ப்பு என்பது பூர்ணமாக இருக்கும். அந்த பிள்ளைகள் இந்த உலகத்திலும் மறுமையிலும் நமக்கு நல்ல பலனுள்ள மக்களாக இருப்பார்கள். இதை பற்றிய ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்தவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன்.